ஹை ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம karaikudi யில் இருக்கக்கூடிய பலவிதமான செட்டிநாடு ஸ்டைலில் வரக்கூடிய வெசில் கலெக்ஷன் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை சேர்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஷாப்போட அட்ரஸ் டீட்டெயில், காண்டாக்ட் நம்பர் எல்லாமே நான் கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஏதாவது இதில் தேவைப்பட்டது அப்படின்னா அந்த வாட்ஸ்அப் மூலமாக கூட நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இங்கே வந்து இந்த ஷாப் பொறுத்த வரைக்கும் செட்டிநாடு karaikudi அப்படிங்கும்போது செட்டிநாடு ஸ்டைலில் வரக்கூடிய இந்த மாதிரி எல்லா விதமான ஐட்டம்ஸும் இங்கே வந்து வச்சுருக்காங்க. எல்லாமே வந்து உங்களுக்கு ட்ரெடிஷ்னல், அவங்க வந்து பாரம்பரியமாக யூஸ் பண்ணுற மாதிரியான கலெக்ஷன் வந்து இந்த கடையில் வந்து பர்டிகுலராக இருக்குது. இந்த மாதிரி குட்டி குட்டி ஆட்டு உரல், அம்மிக்கல், அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த கல்வம் சொல்லக்கூடிய மருந்து அரைக்கக்கூடியது எல்லாமே வந்து சைஸ் வாரியாக வச்சுருக்காங்க. நம்ம வந்து எல்லாமே வந்து பார்த்துடலாம். ரேட் மட்டும் நம்ம வந்து சொல்ல முடியாது. இது வந்து நம்ம மற்ற ஷாப் மாதிரி சரவணா அந்த மாதிரி வந்து உங்களுக்கு டேகெல்லாம் போட்டு இல்லை. ஸோ நார்மலாக வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. உங்களுக்கு எதாவது தேவைப்பட்டது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் காண்டாக்ட் பண்ணினீங்க அப்படின்னா அவங்க கரெக்டான டீட்டெயில் வந்து சொல்லிடுவாங்க, என்ன ரேட் அப்படிங்கிற மாதிரி. இதில் வந்து இந்த இஞ்சி பூண்டு தட்டுவோம் இல்லையா, அந்த மாதிரி வரக்கூடியது வந்து நமக்கு கிரானைட்டில் கிடைக்கிது, மார்பிளில், கருங்கல்லில் கிடைக்கிது, மரக்கட்டையில் கூட வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. வுட்டுலேயுமே வந்து அவைலபிளாக இருக்குது. சைஸ் வாரியாக கிடைக்கிது. உங்களுக்கு குட்டி சைஸ் வந்து கவுண்டர் டாப்பில் வச்சு யூஸ் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் சின்ன சைஸ் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி ஜார்ஸுமே வந்து உங்களுக்கு பீங்கான் ஜாடி வந்து இங்கே வச்சுருக்காங்க. அதே மாதிரி அங்கே வந்து யூஸ் பண்ணக்கூடிய அரிவாள் மனை வந்து நிறைய வேறு லெவலில் இருக்குது. எங்கே போனாலும், அதாவது திரும்புகிற பக்கம் எல்லாம் இந்த மாதிரி பாத்திர கடையில் இந்த அரிவாள் மனை வந்து உங்களுக்கு ஸ்பெஷலாக வச்சுருக்காங்க. karaikudi யை பொறுத்த வரைக்கும் எல்லா விதமான உங்களுக்கு ஃபங்க்ஷன் இதெல்லாம் வருது இல்லையா, அதுக்கு வந்து சீர்வரிசைலாம் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து உங்களுக்கு டிஸ்பிளே மாதிரி வைப்பாங்க. ஸோ அது நான் வந்து கல்யாணத்துலலாம் பார்த்துருக்கேன். அதில் வந்து உங்களுக்கு பல்லாங்குழியாக இருக்கட்டும், அதுக்கப்புறம் இந்த மாதிரி அரிவாள் மனை, தேங்காய் துருவுறது, அந்த மாதிரி ஐட்டம் எல்லாமே வந்து வெரைட்டியாக வந்து கிடைக்கிது. ஸோ உங்களுக்கு சின்ன சைஸ் வேணும் அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இதில் வந்து நார்மலாக வுட்லேயும் கிடைக்குது. டீக் வுட், அந்த தேக்கில் சொல்லுவாங்க இல்லையா, அந்த வுட்லேயும் வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வேரி ஆகும். நல்லா வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. அதே மாதிரி எல்லா சீர்வரிசையிலையும் இந்த மாதிரி சங்கு வைக்கிற பழக்கம் இங்கே வந்து இருக்குது அப்படிங்கிறதுனால இதுவுமே எல்லா கடைகள்லையுமே இருக்குது. நார்மலாக நான் வந்து 2 ஷாப்பில் வந்து வீடியோஸ் எடுத்திருக்கேன். அடுத்தடுத்து நான் வந்து உங்களுக்கு போடுறேன். இவங்கக்கிட்ட ஆல்ரெடி லாஸ்ட் இயர் போயிருக்கும்போது ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருந்தேன். அதில் வந்து நிறைய பேர் வந்து அட்ரஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க. அப்போ நான் வந்து சரியாக உங்களுக்கு டீட்டெயில் சொல்லலை. ஸோ அந்த ஷாப்பில் இருக்கக்கூடிய கலெக்ஷனுமே நான் வந்து பழைய வீடியோவோட லிங்க்குமே நான் கொடுக்குறேன். நீங்கள் அதையும் பாருங்கள். அதில் ஏதாவது வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கூட இவங்கக்கிட்ட காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது வந்து சேம் தான். இந்த முனீஸ்வரன், இந்த கருப்பன், அந்த சுவாமி எல்லாம் அங்கே அதிகமாக இருக்கிறதுனால இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அரிவாள் இதெல்லாம் வந்து வச்சுருக்காங்க இல்லையா, அதில் வந்து பித்தளையில் கிடைக்கிது. இதுவுமே வந்து உங்களுக்கு சின்ன சைஸ், பெரிய சைஸ் கிடைக்கிது. பூஜை ரூம்லேயுமே சில பேர் வச்சு இதை வந்து வழிபடுறாங்க.
ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கம் இருக்கிற மாதிரி இங்கே இருக்கக்கூடிய பழக்க வழக்கத்துக்கு தகுந்தாப்புல எல்லாமே வந்து அரேஞ்ச்மெண்ட் வந்து ரொம்ப நல்லா இருந்தது. எந்த கடையை பார்த்தாலும் இது எல்லாமே வந்து கிடைக்கிது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி வந்து உங்களுக்கு தாயம் விளையாடுவோம் இல்லையா, அந்த இது அந்த தாயக்கட்டை, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சோவின்னு சொல்லக்கூடியது, சிப்பி, அந்த மாதிரி எல்லா விதமான வெரைட்டியும் வச்சுருக்காங்க. இதில் எது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணி கேளுங்களேன். இது வந்து இஞ்சி பூண்டு அந்த தட்டுறது தான். மேலே வந்து பிடி வந்து ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ நமக்கு வந்து ஒரு மாடலர் கிச்சனாக இருந்தது அப்படின்னா நம்ம அதுக்கு தகுந்தாப்பில் வைப்போம் இல்லையா, ஸோ அந்த மாதிரியும் கிடைக்கிது. அதுக்கப்புறம் வந்து வெசில் ஒரு சில ஐட்டம் வந்து பார்த்துடலாம். ஏற்கனவே நம்ம போட்டதுனால நான் வந்து உங்களுக்கு பாத்திரம் வந்து எல்லா பாத்திரமும் இங்கே வச்சுருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய ட்ரெடிஷ்னல் அந்த செட்டியார் சைடு யூஸ் பண்ணுவாங்க இல்லையா அந்த karaikudi, அது மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு கவர் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் வந்து வேணும் அப்படின்னா சைஸ் வாரியாக கிடைக்கிது. நீங்கள் இதுவுமே நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். இது வந்து பெரிய சைஸில் இட்லி பாத்திரம் வந்து உங்களுக்கு அழகாக வந்து வாசல்லே வச்சுருந்தாங்க. ஸோ அதுவுமே நான் வந்து கவர் பண்ணியிருந்தேன். நம்ம சேனல் தான் இட்லி பாத்திரம் அப்படின்னாலே வந்துக்கிட்டே இருக்குமே. ஸோ அதுலேயுமே வந்து உங்களுக்கு ஸ்டீலில் கிடைக்கிது. நார்மலாக வந்து இந்த மாதிரி பெரிய சைஸில் ஹோட்டலுக்கு தேவையானதுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு எத்தனை கவுண்டிங்கில் இட்லி அந்த குழிகள் வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கிக்கலாம். எத்தனை பிளேட் வேணும் அப்படின்னா நீங்கள் சொன்னீங்கன்னா கூட அவங்க வந்து ரெடி பண்ணி கொடுப்பாங்க. அடுத்ததாக இந்த மரக்கட்டையில் அந்த உட்டில் வரக்கூடிய இடியாப்ப இது வந்து உங்களுக்கு அச்சு வந்து அவைலபிளாக இருக்குது இந்த கடையில். இந்த கடை மட்டும் இல்லாமல் எல்லா கடைகளுமே இந்த உட்டு வந்து இங்கே வந்து ஃபேமஸ் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. எந்த கடைகள்லையுமே இந்த மாதிரி ஐட்டம் இருக்கும். இது வந்து என்ன அப்படின்னா நம்ம அந்த சில்லு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து நம்ம தனியாக எடுக்க முடியாது, அதிலே இருக்கும். குட்டி குட்டி ரொம்ப குட்டியாக வந்து இடியாப்பம் வேணும் அப்படின்னா இங்கே வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். நல்லாவே இருந்தது. கொஞ்சம் பெரிய சைஸுமே வச்சுருக்காங்க. முறுக்கு அச்சு இருக்கிற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. என்ன ஒன்று, இடியாப்ப கட்டை நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னா இடியாப்பம் மட்டும்தான் அதில் பண்ண முடியும். ஸோ அதுதான் முறுக்கு பிழியும் போது நமக்கு அது வேறு கட்டை தான் வாங்குற மாதிரி இருக்கும். ஏன்னா வந்து உங்களுக்கு அட்டாச் பண்ணி வச்சுருக்காங்க. இதுவுமே நல்லா இருந்தது. இது ஸ்டார்டிங் வந்து ஒரு 300 400 அந்த உட்டுக்கு தகுந்த மாதிரி ரேட்டு வேரி ஆகும். இதுலேயுமே வந்து டீ குட்டுமே கிடைக்கிது. ஸோ நல்ல ஃபினிஷிங் எல்லாம் போட்டு இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஷைனிங்காக வச்சுருக்காங்க. இதெல்லாம் நல்லா வந்து உங்களுக்கு லைஃப் கொடுக்கும் இல்லையா, ஸோ தாராளமாக நம்ம வாங்கிக்கலாம். இது வந்து நல்லா ஃபாஸ்ட் மூவிங் தான். அங்கே இருக்கக்கூடிய நிறைய பேர் வாங்குவாங்க. மற்றபடி தேவைப்படுறவங்கள கூட நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இந்த பக்கம் இருக்கிறது எல்லாமே நமக்கு ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் வரக்கூடிய தவளை, தேக்ஷா, அதுக்கப்புறம் குடம் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. அங்கே வந்து பால் குடம் அப்படிங்கிறதுனால நான் ரீசெண்டாக போயிருந்தேன். ஸோ அங்கே வந்து பால் குடத்துக்கே ரொம்ப அழகாக டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. ஸோ நம்மளோட குடமுக்கும் அங்கே இருக்கக்கூடிய குடத்துக்குமே வித்தியாசம் இருக்கும். சொம்பு எல்லாமே இந்த மாதிரி டைப்பில் தான் வச்சுருக்காங்க. karaikudi ஸ்பெஷல் பாத்திரம் வந்து ஒரு சில ஐட்டம் அப்படியே நம்ம பார்த்துடலாம்.
இதுவுமே தேவைப்படுறவங்க வாங்கிக்கலாம். நான் வந்து சாம்பிள் தான் காமிக்கிறேன். உங்களுக்கு பெரிய சைஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் கேட்டு எடுத்துக்கலாம். சின்ன சைஸ் இதை விட குட்டியாக வேணும் அப்படின்னாலும் அவைலபிளாக இருக்குது. இந்த ஷாப்பில் இது வந்து உங்களுக்கு ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லலாம். மூங்கிலில் வந்து பாய் வந்து இங்கே அவைலபிளாக இருக்குது. ஸோ நார்மலாக கோரப்பாயெல்லாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை விட இது வந்து பெனிஃபிட் அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ நம்மளோட உடல் சூட்டை தணிக்கிறது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து நல்ல ஹெல்த்தியான மேட் அப்படிங்கிற மாதிரி அவர் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தார். ஸோ அதுவுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. அந்த சைஸுமே வந்து வெரைட்டியாக கிடைக்கிது. இது வந்து சிங்கிள் பாய் மாதிரி இருக்குது இல்லையா, டபுள் வரா மாதிரியும் கொடுத்துருக்காங்க. ஸ்டார்டிங் வந்து ஒரு 1000 ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ரொம்ப நல்லா இருந்தது. இதுவுமே இங்கே வந்து அவைலபிளாக இருக்குது. மூங்கிலில் வரக்கூடிய பாய் இப்போ நீங்கள் பார்க்குறது. ஸோ இது வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி எல்லா வீட்லேயும் இந்த மாதிரி வந்து உங்களுக்கு அந்த ஓலை பெட்டின்னு சொல்லக்கூடியது வச்சுருக்காங்க. அங்கே வந்து கண்டிப்பாக எல்லா வீட்லேயும் இருக்கக்கூடிய கட்டாயமான பொருள் அப்படின்னு சொல்கிற மாதிரி வச்சுருக்காங்க. அதில் வந்து மூடி போட்டால் மாதிரி இருக்கும், வித்தவுட் மூடியுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. நீங்கள் எது வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். ஸோ karaikudi ஸ்டைலில் உங்களுக்கு செட்டிநாடு பேட்டர்னில் வேணும், பாத்திரம் எல்லாம் வேணும் அப்படின்னா இவரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கலாம். எங்கே இருந்தாலும் அவங்க வந்து அனுப்பி வைக்கிறாங்க. இதுலேயுமே சைஸ் வாரியாக கிடைக்கிது. எல்லா வீட்லேயுமே இருக்குது. மெயினாக வந்து இந்த மாதிரி ஓலைப்பெட்டி அந்த கூடை எல்லாமே இன்னுமே காய்கறி வாங்குறதுக்கு நிறைய பேர் வந்து அதை தான் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அதையுமே நான் பார்த்தேன். சந்தை கூடுது. சண்டே டைம்லலாம் அந்த பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களில் வந்து சந்தை கூடுது இல்லையா, அந்த சந்தைக்கு இந்த மாதிரி கூடையை தான் வந்து எடுத்துகிட்டு வராங்க. ஸோ இந்த மாதிரி கூடை எல்லாமே அங்கே வந்து ரெகுலராக வாங்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா இருந்தது. இதுக்கு பின்னாடி வந்து எவ்வளோ பேர் ஒர்க் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நீங்கள் யோசிங்க. நல்லா பனை ஓலையில் வரக்கூடியது எல்லாமே இங்கேயுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ ரொம்ப நல்லா இருந்தது. நல்லா நெருக்கமாக வந்து பின்னியிருந்தாங்க. நம்ம பிளாஸ்டிக்லாம் முன்னாடி இல்லாத டைமில் நமக்கு நோய் நொடி இல்லாமல் இருந்தது இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணும்போது. இப்போ நம்ம ஃபேன்சியாக மாற மாற நம்மவுமே என்ன சொல்கிறது, ஆரோக்கியம் இல்லாத வாழ்க்கையை நோக்கி தான் நம்ம போயிட்டுருக்குறோம். இது வந்து ஓலை பெட்டியில் வந்து அழகாக பாக்ஸ் டைப்பில் கொடுத்துருக்காங்க. அங்கே வந்து எல்லாருமே வெள்ளி பொருள் வந்து அதிகமாக, வெள்ளி சாமான் வந்து அதிகமாக யூஸ் பண்ணுறதுனால ஓலைப்பெட்டியில் போட்டு வச்சோம் அப்படின்னா நமக்கு கருக்காது அப்படிங்கிற கான்செப்டுக்காக அந்த டப்பா வந்து அங்கே அவைலபிளாக இருக்குது. அங்கே நிறைய வந்து உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அதிலே வந்து குட்டியாக வந்து இருக்கக்கூடியது நம்ம முன்னாடி பார்த்தோம். குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸ் போடுறதுக்குமே அந்த மாதிரி ஓலைப்பெட்டியில் தான் வந்து போட்டு கொடுக்குறாங்க. அந்த ஓலைப்பெட்டியை நம்ம ஆட்டும்போது அழகாக வந்து உங்களுக்கு கிளுகிளுப்பு மாதிரி சவுண்டு வருது. ஸோ அதில் போட்டு சாப்பிடும்போது குழந்தைங்களும் நல்லா மகிழ்ச்சியாக இருப்பாங்க இல்லையா, அந்த கான்செப்ட்டுக்கு அந்த ஓலைப்பெட்டியில் சவுண்டுக்கு வரா மாதிரி அதுவுமே வந்து உங்களுக்கு கிடைக்கிது. இது வந்து அந்த பப்பாயா தூக்கு, அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு அந்த பாத்திரத்தில் தூக்கில் நிறைய வெரைட்டி வந்து வச்சுருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய ஸ்டீல் வந்து ரொம்ப கனமாகவே இருந்தது. ஸோ குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம ரெகுலராக வீடியோஸ் போடுறதுனால நமக்கு தெரியும். பாத்திரம் வந்து உங்களுக்கு நல்லாவே இருந்தது. இதெல்லாம் வந்து நமக்கு கவுண்டர் டாப்பில் ஆயிலெலாம் ஊற்றி வைக்கணும். 1 லிட்டர், அரை லிட்டர், அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த 100 ml ஊற்றுற மாதிரி சின்ன சைஸுமே அவைலபிளாக இருக்குது.
நம்ம வீடியோவில் பார்க்குறது மட்டும் இல்லாமல் வேறு ஏதாவது பாத்திரம் உங்களுக்கு தேவை அப்படின்னாலும் இவர்கிட்ட நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். அவங்க கண்டிப்பாக வந்து karaikudi டைப்பில் வரக்கூடிய வெசல்ஸ் எல்லாமே அவங்க வந்து பண்ணி கொடுப்பாங்க. இது வந்து நம்ம சில்வரில் பார்த்தோம் இல்லையா, அதுவுமே வந்து உங்களுக்கு பித்தளையில் கிடைக்கிது. இது வந்து காப்பரில் எவர் சில்வரில் பார்த்தோம் இல்லையா, அந்த மாதிரி சொம்பு தான் இப்போ நீங்கள் பார்க்குறது. காப்பர்லேயுமே வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. ஸோ முறம் வந்து கிடைக்கிது, ஆட்டுக்கல், அம்மி உரல் எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. உரலில் வந்து நிறைய சைஸஸ் வந்து கிடைக்கிது. நம்ம கவுண்டர் டாப்லேயும் வச்சு குட்டியாக வந்து யூஸ் பண்ணுற மாதிரியும் அவைலபிளாக இருக்குது. பெரிய சைஸ் வேணும் அப்படின்னாலும் கிடைக்கிது. ஸோ முக்காலி, உட்டில் வரக்கூடிய ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த ஷாப்பில் வந்து வச்சுருக்காங்க. ஸோ ஏற்கனவே சொன்னது தான், வீடியோவில் காட்டாத எந்த பொருளாவது உங்களுக்கு தேவைப்பட்டது, உங்களுக்கு இமேஜ் இருந்தது, ஃபோட்டோ இருந்ததுன்னா நீங்கள் சென்ட் பண்ணினீங்கன்னா கூட அவங்க வந்து ரெடி பண்ணி அனுப்புவாங்க. இது வந்து தேங்காய், கோவிலில் தேங்காய் உடைப்பாங்க இல்லையா, அதுவுமே கிடைக்கிது. வீட்டில் தேங்காய் உடைக்கிறதுக்குமே இங்கே வந்து வச்சுருக்காங்க. இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கக்கூடியது. தொட்டிலில் கட்டுவோம் இல்லையா குழந்தைங்களுக்கு, அந்த இது வந்து பார்க்குறீங்க. ஸோ இது வந்து பல்லாங்குழி. பல்லாங்குழி இல்லாத கடையே கிடையாது, பல்லாங்குழி இல்லாத வீடுமே கிடையாது karaikudi யில். ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. சைஸ் வேறு வேறு கிடைக்கிது, வேறு வேறு டைப்ஸ்லேயுமே வந்து பல்லாங்குழி கிடைக்கிது. அதுக்கப்புறம் அயன் விசில் எடுத்ததுக்கப்புறம் வந்து கடாயாக இருக்கட்டும், தோசை கரண்டி எல்லாமே கிடைக்கிது. இது ரொம்ப குட்டியாக க்யூட்டாக இருந்தது aruvamanai. நான் ஏதோ குழந்தைங்க விளையாடுறதுக்கு என்னடா அரிவாள்மனைலாம் விற்கிறாங்கன்னு பார்த்தா நம்ம பெரியவங்க வந்து கிச்சனில் நம்ம யூஸ் பண்ணுற மாதிரியே வந்து இருந்தது. ஸோ நல்லா ஷார்ப்பாகவே இருந்தது. இது வந்து இந்த கொக்குல வந்து உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க. கொக்கு மாதிரி இருந்தது அந்த aruvamanai, நல்லா ஷார்ப்பாக இருந்தது. நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்து aruvamanai இங்கே வந்து வச்சுருக்காங்க. தேங்காய் துருவுறது எல்லாமே வுட்டில் கிடைக்கிது. உங்களுக்கு ஆஸ் யூஷுவல் வந்து உங்களுக்கு அலுமினிய பாத்திரம், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு பாத்திரம் கழுவி வைக்கக்கூடியது, அதுக்கப்புறம் kitchen organiser எல்லாமே வந்து வச்சுருக்காங்க. ஓவரால் வந்து சின்ன கடையாக இருந்தாலும் எல்லா பொருளும் இருக்கிற மாதிரி வந்து அவர் வந்து அழகாக வந்து டிஸ்பிளே பண்ணி வச்சுருந்தார். ஸோ அதனால தான் சொல்கிறேன், நம்ம காட்டாத பாத்திரம் ஏதாவது தேவைப்பட்டது அப்படின்னா நீங்கள் வந்து அவர்கிட்ட கூட காண்டாக்ட் பண்ணிக்கலாம், கண்டிப்பாக இருக்கும். ஏன்னா நம்ம குட்டி குட்டி பொருள் எல்லாமே காட்டலை, எப்போவுமே காட்டக்கூடிய டம்ளர், சொம்பு அந்த மாதிரி காட்டாமல் அங்கே என்ன ஸ்பெஷலோ அது மட்டும்தான் நான் வந்து கவர் பண்ணியிருக்கேன். இந்த இட்லி பாத்திரம் வந்து நல்லா கனமாக இருந்தது. ஸோ அதுவுமே வந்து உங்களுக்கு எடுத்திருந்தேன். நான் வந்து பழைய வீடியோவோட லிங்க்குமே கொடுக்குறேன், நீங்கள் அதுவுமே பாருங்கள். உங்களுக்கு அதில் ஏதாவது தேவைப்பட்டால் கூட இவங்கக்கிட்ட நீங்கள் வந்து கேட்டுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கட்டாயம் வந்து உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு சூப்பரான ரொம்பவே அழகான வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். Bye, take care.